சாத்தாங்குளத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்ட கொல்லப்பட்டபொழுது லாக்கப்பட் எம்பி கனிமொழி அவர்கள் இன்று முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர் அவங்க வீட்டு சின்ன எசமா எல்லாரும் கூச்சல் போட்டிங்கள பெரியார் மணியம் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலசேஷன் எனர்ஜி இன்ஜினியரிங் ரோபாட்டிக்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் எல்லாரும் அங்கே நேரம் போனீங்கள ஏன் இங்கே வரல சீஃப் மினிஸ்டர் வாய் உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு முன்னேற்ற கழகத்தினு அப்படின்னா இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்பந்தம் இருக்குன்னு மக்கள் சொல்றது உண்மை நாகுமா திருபுவனம் ஒன்றிய மடப்புறத்தில் காளியம்மன் கோவிலில் டெம்பரரி செக்யூரிட்டியா இருந்த அஜித்குமார் காவல்துறை விசாரணையிலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது பல்வேறு ஊடகங்கள் செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால் அவரை ஜிஹெச்சுக்கு கொண்டு போன பொழுது அவர் ஏற்கனவே இறந்து விட்டார்னு அவங்க அப்புறம் அட்மிட் பண்ணலை ரெண்டாவது புதிதாக அமெண்டு பண்ண ஆக்டின் படி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்பது சட்டம் அது செய்யப்பட்டிருக்கிறதா இல்லை அதோடு மட்டும் இல்லாமல் மிஸ்டர் ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு லாக்அப் டெத்து குவார்ட்டர் செஞ்சுரி போட்டிருக்கு அதாவது இந்த ஐம்பது மாதத்தில் இருபத்தி ஐந்து லாக்அப் டெத்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு காவல்துறை விசாரணை கைதியாக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இருபத்தி அஞ்சாவது குவார்ட்டர் செஞ்சுரி அடிச்சிருக்கார் சீஃப் மினிஸ்டர் அந்த கொலை அஜித்குமாரோடது நான் கேட்குறேன் இந்த ஆறு பேர் வெறும் சஸ்பென்ஷன் எப்படி நியாயமாகும் கேட்க நாதி இல்லையா ஏன்னா நான் வந்து சில உண்மைகளை பேசினால் அரசாங்கத்துக்கு எரியறது சாத்தாங்குளத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்கப்படுத்த எம்பி கனிமொழி அவர்கள் முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டு சின்ன இசமா எல்லாரும் கூச்சல் போட்டிங்களில் எல்லாரும் அங்க நேர போனீங்கள்ல ஏன் இங்க வரல சீஃப் மினிஸ்டர் வாய் உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு காவல்துறை கொலைத்துறையாக துறையாக மாறி போயிருக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்து நின்று சாத்திரங்கள் நான் கேட்குறேன் நான் வந்து இல்லாத விஷயத்தை பேசலை அடுத்தவர் பேசாத விஷயத்தை ராஜா சொன்னான்னா இவங்களுக்கு எரியருது சாத்தாங்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சது இப்போ இங்கு கொல்லப்பட்ட குமார் ஹிந்துங்கிறதுனால வாய முடிக்கிட்டு இருக்கீங்களா சரி இவர் முதல் சேஷன் கூட்டணு போனது யாரு கோவில் ஈவோ ஈவோக்கு என்ன சம்பந்தம் அவர் எதுக்கு அஜித்குமாரை கூட்டிக்கிட்டு போகணும் அதோடு மட்டுமல்ல நான் போய் இப்போ அவங்க தாயாரை எல்லாம் பார்த்து பேசினா பயத்தில் இருக்காங்க இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினை அவங்க காரில் ஏற்றி இருக்காங்க வாட் பிஸ்னஸ் டிஎம்கே ஹாஸ் காட் வித் திஸ் கேஸ் அப்படின்னா இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்பந்தம் இருக்குதுன்னு மக்கள் சொல்கிறது உண்மைன்னாகும்மா